வணக்கம் நண்பர்களே. இட்லி பூ நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். சிவப்பு கலரில், வெள்ளை கலரில், அதுக்கப்புறம் ஹைப்ரிட்டில் வந்து மிக்ஸ்டு கலர்ஸ் நிறைய வந்திருக்கு. Pink, red, white with sandal அப்படின்னு பல கலர் வந்திருக்குது. என்கிட்டயும் ஒரு 2-3 கலர் இருக்குது. இட்லி பூன்றது அந்த பட்ட பேர் தான். வெற்றி பூன்றது தான் இதோடைய பேர். வெற்றி பூன்றது தான் மருவி வெற்றி பூன்னு வந்திருக்கு. பழங்காலத்தில் வீரர்கள் போருக்கு போகும்போது இந்த வெற்றி பூவை வந்து சூடிட்டு போவாங்களாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த பூவும் கூட இந்த வெற்றி பூ. இந்த இட்லி பூ மாதிரியே இருக்கக்கூடிய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு 4 பூக்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். முதல் பூ இந்த தெரியுது பார்த்தீங்களா, ருட்டி ரொஸ்போலியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய விஞ்ஞான பேர். லைட் பிங்க் கலரில் இட்லி பூ மாதிரியே கொத்து கொத்தா அந்த இலைகளோட அந்த ஸ்டெம்மோட எட்ஜில் வந்து கொத்தா பூக்கக்கூடியது. ஒரு ஒரு கொத்துலேயும் வந்து 15லேருந்து 20 பூக்கள் வரைக்கும் இருக்கும். சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட் கிடையாது. மேக்சிமம் இந்த ரெய்னி சீசன் ஆரம்பித்து சம்மர் வரைக்குமே நல்லா பூக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி இந்த வெரைட்டி. லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். ஈஸியாக வந்து தொட்டியிலே வச்சு வளர்க்கலாம். தேனீக்களையும் பட்டாம்பூச்சிகளையும் இருக்கிற ஒரு அருமையான செடி. பார்க்குறதுக்கு ஒரு ஆர்கிட் பூ வந்து பூத்தது மாதிரி இப்படி கொத்தா இருக்கும். நடுவில் வந்து ஒரு டிசைன்ஸ் வந்துருக்குது பார்த்தீங்களா. நிறைய பூத்து இருக்கும்போது ஃப்ளவர் பொக்கே மாதிரி இல்லைன்னா மலர் பாத்திரங்கள்லாம் வந்து கொத்தா அடுக்கி வச்சா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த வெரைட்டி வந்து பனாமா ரோஸ். ஏன்னா இதோட ஆரிஜின் வந்து பனாமான்றனால இதுக்கு வந்து பனாமா ரோஸ்ன்ற பேர் வந்திருக்கு. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக நல்லா ஊசி ஊசியாக இருக்கும். நம்ம அரளி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். பூக்கள் வந்து ஆனால் இட்லி பூ மாதிரி நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. இதுவுமே நல்ல ஒரு பெஸ்ட்டு பாலினேட்டர் தான். மாடி தோட்டங்கள்லாம் வச்சு வளர்க்கும் போது ஹம்மிங் பேர்ட்ஸ், தேனீக்கள், வண்ணத்து பூச்சிகளை ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான செடி இந்த பனாமா ரோஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். இதுவுமே ஒரு குத்து செடி தான். தொட்டியிலே வச்சு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு அருமையான செடி இந்த பனாமா ரோஸ். ரோஸ் செடி மாதிரி இந்த பனாமா ரோஸ்க்கு அதிக மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவையில்லை. பிகினர் ஃப்ரெண்ட்லி பிளான்ட்டு தான். லோ மெயின்டெனன்ஸில் நல்ல ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பனாமா ரோஸ் செடியை வளர்க்கலாம். அடுத்த வெரைட்டி வந்து பென்டாஸ்ன்னு சொல்லுவாங்க. பென்டாஸ் ஃப்ளவர்ஸ். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுவுமே லோ மெயின்டெனன்ஸ், ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். செடியே வளர்க்க தெரியாதுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த பூச்செடிகள் வாங்கி வளர்க்கலாம். 365 டேஸும் இந்த பென்டாஸ் செடிகளை வந்து பூக்கள் பார்க்கலாம். 4-5 கலரில் இருக்குது இந்த பென்டாஸ் பூக்கள். என்கிட்ட இந்த ஒயிட், இந்த அதுக்கப்புறம் அந்த பர்பிள் கலரு இருக்குது. இந்த பென்டாஸ் பூக்களுமே பார்க்குறதுக்கு இட்லி பூ மாதிரி கொத்தா அந்த ஸ்டெம்மோட எட்ஜில் தான் அப்படியே கொத்து கொத்தா பூக்கும். ஒவ்வொரு கொத்துலேயுமே 20லேருந்து 25 பூக்கள் வரைக்கும் இருக்கும். நிறைய பூத்து இருக்கும்போது நம்ம தோட்டமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மாடி தோட்டங்களில் சின்ன தொட்டியில் வச்சு வளர்த்தாலே போதும். இதுவுமே நல்ல ஒரு பெஸ்ட்டு பாலினேட்டர் தான். மாடி தோட்டத்துக்கு ஏற்ற செடி தான் இந்த பென்டாஸ் செடியும்.
நாலாவதாக காமிக்கிறது வந்து கிளியோடென்ட்ரம் வெரைட்டி சேர்ந்தது. கிளியோடென்ட்ரம் கேலமிட்டோசம் அப்படின்றது இதோட விஞ்ஞான பேர். ஒயிட் பட்டர்ஃப்ளை புஷ்ன்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. இதை பற்றிலாம் டீட்டெயில்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுவுமே பாருங்கள், அந்த இட்லி பூ மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இதோட இலைகளுமே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அரும்பரும்பாக வந்த மாதிரி இருக்கும். கொத்தாக இருந்தாலுமே வந்து பூக்கள் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு மொட்டாக தான் விரியும். இதோடைய மொட்டுக்கள் கூட வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். நம்ம தீக்குச்சி ஷேப்பில் இருக்கும் இதோடைய மொட்டுக்கள் வந்து. இந்த பட்டர்ஃப்ளை புஷ்லேயுமே வந்து ஒரு 4-5 கலர்ஸ் இருக்குது. ப்ளூ, பிங்க், ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட இந்த ஒயிட் கலர் மட்டும்தான் இருக்குது. இதோட நேட்டிவுமே வந்து ஆப்பிரிக்கா தான். இதுக்கு வந்து ஆப்பிரிக்கன் ஜாஸ்மின் கூட இன்னொரு பேர் இருக்குது. தோட்டத்தில் இந்த எல்லா செடிகளுமே அடுத்தடுத்து தான் வச்சுருக்கேன். ஆனால் எல்லா செடிகளையும் ஒரே டைமில் வந்து பக்கத்தில் வச்சு என்னால் காமிக்க முடியல. இந்த ஒன்றுன்னா தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே ஆர்னமெண்டல் செடி தான். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து மெடிசினல் பர்பஸ்க்காக இந்த செடியை வளர்க்குறது இல்லை. நம்ம வந்து ஒரு பாலினேஷனுக்காகவும் நல்ல வீட்டை வந்து அலங்கரிக்கிறதுக்கும் ஒரு அலங்கார செடியாக தான் இந்த செடிகள் எல்லாமே வளர்க்குறோம். வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்டர் செடியாக வரிசையாக தொட்டியில் வந்து கலர் கலராக இந்த மாதிரி செடிகள் வச்சுருக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுடைய வீடும் தோட்டமும். இந்த பூக்கள்லாம் வந்து நிறைய பூத்து இருக்கும்போது கொத்து கொத்தாக இருக்கும்போது நம்ம வந்து பறித்து ஃப்ளவர் பொக்கே, அப்புறம் மலர் பாத்திரத்தை அலங்கரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த பூக்களை வந்து பயன்படுத்திக்கலாம். கலர்ஃபுல்லான இந்த பூக்கள் வந்து நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சுருக்கும் போது நம்மளுக்கும் ஒரு மன நிறைவாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபையும் கொடுக்கக்கூடியது இந்த கலர்ஃபுல் பூக்கள். இந்த பூச்செடிகள் கிடைச்சதுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி வளருங்க, உங்கள் வீட்டையும் அழகாக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.